ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி veg pulao எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு யானத்தை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நெய் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துக்கிறப்ப நல்லா வாசமாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். அடுத்தது ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். பட்டை, கிராம்பு, முந்திரி, பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துக்கிட்டு அதையும் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் எல்லாம் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும், நல்லா வாசம் வர வரைக்கும். வதங்கினதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். புலாவுக்கு கொஞ்சம் பெரிய வெங்காயம் நிறைய எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு அடுத்து இஞ்சி பூண்டை சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா புலாவ் டேஸ்டியாக இருக்கும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து நம்ம புலாவுக்கு கம்மியாக தான் சேர்த்துக்கணும். 2 டம்ளர் அரிசிக்கு நான் சின்ன சைஸில் ரெண்டே ரெண்டு தக்காளி தான் சேர்த்துக்கிட்டேன். தக்காளி அதிகமாக சேர்த்துட்டோம்னா அது தக்காளி சாப்பாடு மாதிரி ஆயிரும். அதனால் தக்காளி கம்மியாக சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரிஞ்சு வச்சுருக்கிற தக்காளி அதில் சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்துக்கிட்டு தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம காய்கறி என்னென்ன வச்சுருக்கோமோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டாணி நான் சேர்த்துக்கிறேன். பட்டாணி, கேரட், உருளைக்கிழங்கு மூணும் சேர்த்துக்கிறேன். பட்டாணி நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கிட்டேங்க. நல்லா அதே ஒரு நிமிஷம் கலந்து விட்டுட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு அதுவும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு நான் அன்றைக்கி வந்து சீரக சம்பா அரிசி தான் எடுத்துக்கிட்டேன். 2 டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டேன். 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தேங்காய் பால் ஊற்றணும். நான் 3 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் பாலில் புலாவ் செய்கிறப்போ ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியும் கூட உடம்புக்கு. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சேர்த்துக்கிட்டு உப்பு செக் பண்ணிக்கலாங்க. உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி, கரிக்கிற அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் சாப்பாட்டுக்கு உப்பு உரைக்கும். உப்பு செக் பண்ணிக்கிட்டு அரிசியை சேர்த்துக்கலாங்க. அரிசியை சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வேகட்டும். நல்லா கொதி கொதி வந்ததுக்கப்புறம் அப்படியே 10 மினிட்ஸ் வேகட்டும்.
நல்லா ஒரு அரை கண்டிஷன் வந்ததுக்கப்புறம் தம் போட்டுக்கலாங்க. இன்றைக்கி நான் தம் போட்டு தான் செய்ய போகிறேன். ஒரு வாழை இலையை கொண்டு வந்து அது மேலே மூடி வச்சுட்டு நல்லா மேலே ஒரு தட்டை போட்டு மூடிட்டு அது மேலே ஒரு வெயிட் எடுத்து வச்சுக்கலாம். இந்த கண்டிஷன் வந்ததுக்கப்புறம் இலையை போட்டு மூடி விட்டுக்கலாங்க. நீங்கள் தம் போடாமையும் செய்யலாம். ஆனால் தம் போடுறப்ப அந்த ஒரு வாழை இலையோட வாசம் சூப்பராக இருக்கும். அது மேலே வெயிட்டாக ஒரு பாத்திரத்தை வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ தம்மை எடுத்துடலாம். நல்லா சாப்பாடு உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு. அவ்வளோதாங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.